ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இன்றைய சூழலில் சில முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய். செய்யலாமா வேண்டாமா, இது நம்மால் முடியுமா என்ற யோசனை செய்து செய்து உன்னை நீயே குழப்பிக்கொண்டும் இருக்கின்றாய். சிலரிடம் போய் நீ ஆலோசனையும் கேட்கின்றாய். அவர்களோ இன்னொரு பக்கம் உன்னை குழப்பிவிட்டிருக்கிறார்கள். என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் மிகவுமே மனக்குழப்பத்தில் இருக்கின்றாய். உனக்கு நல்ல யோசனை தருவதற்காகத்தான், உன் குழப்பத்தை தீர்ப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். இன்னும் 2 நாட்களில், இன்னும் 2 நாட்களில் உன் மனதில் உள்ள அத்தனை குழப்பமுமே தெளிவாகும். உனக்கான நல்ல முடிவு உனக்கு கிடைக்கும். எந்த ஒரு முடிவு என்றாலும் என்னுடைய துணை உனக்கு நிச்சயம் இருக்கும். கவலைப்படாதே. உனக்கு மனம் குழப்பமாக இருக்கும்போது என்னிடம் அல்லவா நீ ஆலோசனை கேட்க வேண்டும். அதை விட்டுவிட்டு சுற்றுப்புறத்தில் உள்ளவர்களிடம் கேட்டால் என்ன செய்ய? மனக்குழப்பம் இன்னும் அதிகமாக தான் செய்யும். நான் சொல்வதை கேள். இன்னும் 2 தினங்கள்தான் உன் மனக்குழப்பத்திற்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். எனவே எதை கண்டும் நீ வருத்தப்பட வேண்டாம். எதை கண்டும் நீ வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. உனக்கான தெளிவான முடிவை நான் உனக்கு தருகிறேன். என்னிடம் விட்டுவிட்டு நீ அமைதியாக இருந்தால் மட்டும் போதும். உனக்கென்று நான் ஒரு வேலை வகுத்து கொடுத்தேன். அந்த வேலையை மட்டும் நீ பார்த்து கொண்டேரு. எதை எப்போது செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு அறிவுறுத்துகிறேன். யாரிடமும் சென்று நீ அறிவுரை கேட்காதே. நல்லது நடக்கும்படி நான் செய்து தருகிறேன். சில முடிவுகள் எப்போது தர வேண்டுமோ அதை நான் உனக்கு தருகிறேன். உன் மனக்குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். நாளையே திடீரென்று திருப்பம் கூட ஏற்படலாம். என்னுடைய நாமத்தை சொல்லி இதை நீ பிறருக்கு அனுப்பி கொண்டே இரு. மாபெரும் வெற்றி செய்தி உன்னை தேடி வரும். நீ நினைத்த காரியம் நடக்க தினமும் என்னுடைய நாமத்தை மந்திரத்தைப் போல நீ கூறினாலே போதும். நிச்சயம் உன்னை நினைத்த காரியம் நடக்கும். நம்பிக்கையுடன் மனதார ஒரே ஒரு முறையாவது என்னுடைய நாமத்தை நீ சொல்லிப்பார். நிச்சயம் உன் மனக்குழப்பத்திற்கு எல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்கும், ஒரு முடிவும் கிடைக்கும். எதை கண்டும் நீ அஞ்சக்கூடாது. எதை கண்டும் நீ பயப்படவும் கூடாது. தெளிவான முடிவை நீ எடுக்க வேண்டும். அதற்கான சக்தி இல்லாமல் உன்னிடம் இல்லை. நீ மற்றவர்களை கேட்பதால் தான் உன்னுடைய மனக்குழப்பம் மிகவுமே அதிகமாகிறது. எந்த ஒரு செயலை செய்தாலும் தைரியமான முடிவை எடுத்துப்பார். இது நம்மால் முடியும். நான் செய்யாவிட்டால் வேறு யார் எனக்கு செய்வது? எனக்கு இறைவனே துணை இருக்கிறார். பிறகு நான் ஏன் பயப்பட வேண்டும் என்ற முடிவை நீ எடுத்துப்பார். நிச்சயம் உன்னுடைய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அது வெற்றியில் மட்டுமே முடியும். யாரிடமும் நீ நிற்க வேண்டாம். நான் தருகிறேன் நல்ல முடிவை உனக்கு.